என் பேர் கீதாஞ்சலி. எனக்கு சின்ன வயசுலேருந்தே பல்லு ப்ராப்ளமாகவே இருந்தது. இப்போது ரொம்ப இதுவாகி சுத்தமாக அந்த இது பண்ண வேர் சிகிச்சை எல்லாம் பண்ணி பண்ணி கவர் பண்ணால் கூட அது ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஒரு பக்கம் பல்லு இல்லாமல் ஒரு பக்கமாக தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன். அதுவும் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப இதுவாக இருந்ததுனால தான் வந்து இப்போ பண்ணேன். நான் ரொம்ப பயந்தேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டு போனேன். எனக்கு கொஞ்சம் பல் எடுப்பாக இருக்கிறதுனால எல்லாரும் பயமுறுத்துனாங்க, பண்ணால் மூச்சு விட முடியாது அப்படி இப்படின்னு. அதுலேயே ரொம்ப பயந்துன்னு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா பண்ணாங்க. பண்ணுறதே தெரியல, வலியும் இல்லை. ரொம்ப பொறுமையாக நிதானமாக நல்லா பண்ணுறாங்க. பயம் இல்லாமல் எல்லாரும் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் பல். மென்று சாப்பிடவே முடியாத இருந்தேன் நான். இப்போ தான் சாப்பிட்றேன். புன்னகை ரொம்ப நல்லா இருக்குது. சிரிப்பேன் நான் வந்து என் பல்லு இப்படி இருக்கேன்னு கவலைப்பட மாட்டேன். நான் எனக்கு ரொம்ப சிரிக்கிறது ஆள், சிரிப்பேன். அதனால் இப்போது சிரிக்கும்போது ரொம்ப அழகாக நான் பார்த்துக்கும் போதே எனக்கே அழகாக இருக்குது. காசு பெருசு இல்லை, இது கிடைக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய விஷயம். அம்மாவுக்கெல்லாம் பல்லு இல்லாமல், எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் பல்லு இல்லாமல் தான் இருந்தாங்க. ரொம்ப நாள் பல்லு இல்லாமையே சாப்பிட முடியாமல் இதுவாக தான் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. நல்ல பொருள் சாப்பிடணுன்னாலும் முடியாது. அப்படியே காலத்தை போயிட்டாங்க. அதே எனக்கு எங்கள் வீடு எனக்கும் அது மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா காலத்துலலாம் அதெல்லாம் இல்லை. இப்போ இருந்து பண்ணிக்கிறது ரொம்ப எல்லாரும் பண்ணிக்கணும். நல்லா பண்ணுறாங்க, கண்டிப்பாக பண்ணிக்கணும்.
எங்களுக்கு மார்ச் 10ஆம் தேதி அன்னைக்கு இறுதி பல்லு ஃபைனலாக அவங்களுக்கு இது பொறுத்து நாள் அன்னைக்கு. அது எனக்கு கல்யாண டேட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. எல்லோரும் நகை வாங்கி தருவாங்க, நான் உனக்கு புன்னகை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க.